இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ஆர் எஸ் மங்கலம் புதிய தாலுகா அலுவலக கட்டிடம் செல்லும் பாதை பட்டியலின மக்களுக்கு சொந்தமானது எனக் கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டு பரபரப்பு நிலவி வருகிறது. ஆர் எஸ் மங்கலம் புதிய தாலுகா அலுவலகம் புதிதாக இரண்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி செலவில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கும் தருவாயில் உள்ளது. இந்நிலையில் அலுவலகத்திற்கு செல்லும் சாலை பகுதியில் கைலாசபுரம் பட்டியலின மக்களின் சொந்தமான மயான பகுதி இருப்பதாக இந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழக்கு தாக்கல் செய்து வழக்கு கடந்த ஏப்ரல் மாதம் ஆறு வார காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர், தாசில்தார் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று முப்பத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் மயான கட்ட வேலைகள் நடந்த நிலையில் எங்களுக்கு சொந்தமான இடத்தில் வேலைகள் நடக்காமல் வேறு இடத்தில் நடக்க இருப்பதாக கூறி பொதுமக்கள், தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்தவர்கள் வேலையை நிறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவாடானை டிஎஸ்பி சீனிவாசன் தலைமையில் போலீசார் குறிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. யு தாசில்தார் ராமமூர்த்தி தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. வணக்கம்.
எங்களோட அஞ்சாவது தாசில்தார் செத்த செத்த பணத்தை பார்த்து தூண்டி கொண்டு போயிட்டாங்க.
சரி, சரி,
இந்த அன்னைக்கு ஐயா ஐயா வந்து இதை நாங்கள் இடம் போட்டு அடைச்சு
இப்போ உங்களுக்கு கோர்ட்டில் வந்து ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுறதுக்கு எத்தனை சென்ட் உங்களுக்கு இடம்?
இடத்துல கட்ட சொல்லுச்சு
எல்லா தாலுகாவிலையும் எத்தனை சென்ட் இடம் இருக்கு?
சார். இடம் கொடுத்த இடத்தெல்லாம் கட்டி தர சொன்னாங்க.
கொடுத்த இடத்துல இல்ல, கொடுத்த இடத்துல இஷ்யூ இருக்குன்னா அதை பார்த்து தான் நாங்க பண்ண முடியும்.
கொடுத்த இடத்துல கட்டி தர மாட்டீங்க நீங்க சார். ஒண்ணும் இல்ல சார், நீங்க ஒண்ணும் இல்ல. கோர்ட்டு சொன்னாலும் சொல்லுங்க, கோர்ட்டு சொன்னாலும் நான் கோர்ட்டு சொன்ன இடத்துல கட்டி தர மாட்டேன். நான் என்ன நினைக்கிறேனோ அந்த இடத்துல கட்டி தரேன்.
அதுதான் கட்டுறோமே. நீங்க ஒரு ஆர்டர் போட்டு எழுதித்தாங்க.
நீங்க ஒரு லெட்டர் கொடுங்க, லெட்டர் லெட்டர் கொடுங்க, நான் போயிடுறேன்.
இல்ல இல்ல
நீங்க ஒரு லெட்டர் கொடுங்க, நான் போயிடுறேன் சார். மக்கள் ஒருத்தர் நிக்க மாட்டாங்க, எல்லாரும் கிளம்பி போயிருவாங்க.
இல்ல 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 கோர்ட்டுக்கு நாங்க கொடுத்துக்கிறோம். சரியா?
கோர்ட்டுல அப்படி தாங்க.
எங்கள்கிட்ட தாங்க, நாங்க போறோம்.
அப்ப அது சார் சார் நீ லெட்டர் கொடுக்கவே கட்டாதீங்க சார். சார் ஒண்ணும் இல்ல, இல்ல சார், இல்ல, இல்ல, இல்ல.
எங்களுக்கு என்னன்னா சார்,
இடத்த வச்சு
அவரோட அஞ்சு தாசில்தார்ட்டையும் பேசினேன். இந்த இருக்காரு பிஓ, கேளுங்க, எங்களை என்ன பண்ணிருக்காங்கன்னு கேளுங்க.
நீங்களே சொல்லுங்க, நடந்திருந்தா இந்த இந்த பிரச்சனை வருமா? நீங்க இந்த நிப்பீங்களா? நீங்க எப்படி நிப்பீங்களா?
இதெல்லாம் ஒரு அரசு அதிகாரிகள் பண்றதா?
சாய் வந்து நிக்கிறீங்களா? நாங்க வந்து நிக்கிறீங்களா?
மாட்டோம், ஒரு நிமிஷம் மாட்டோம். இருங்க சார். இன்னொன்னு
நாங்க வள வளன்னு பேச வரல சார்.
இன்னொன்னு என்னன்னா, தாலுகா ஆஃபீஸே நாங்க கோர்ட்டுக்கு தான் போறோம்.
இதுக்கு இடையில எத்தனை கொலை மிரட்டலையும் அடிச்சு பறிச்சு இவங்களா வர்றதுல அந்த ரியல் எஸ்டேட்டுக்காரவங்களை ஏவி விடுறது.
நீர்பிடிப்பு பகுதியில் கட்டியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த கலெக்டர் வந்து இங்க கட்டுறதுக்கான எந்த முகாந்திரம் கிடையாதுன்னு சொல்லி பண்ணிட்டு போயிருக்காங்க.
இவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டோம்.
இப்போ வந்தவங்க எப்படியோ வாங்கி கட்டிட்டாங்க.
கட்டிட்டாங்க.
அதுக்கு நாங்க நீர்பிடிப்பு பகுதியை எடுத்து நாங்க வந்து கோர்ட்டுக்கு போக போறோம். தாலுகா ஆஃபீஸே நாங்க இது பண்றதுக்கு போறோம்.
சரி
இந்த வக்கீல் என்ன சொன்னா, ஒழுங்கா கட்டினா பாருங்க, இல்லைன்னா அதுக்கு அதிகாரிகள் யார் யாருன்னு பாருங்க, அவங்க பேரையும் நாங்க கண்ணமுள்ள சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன பண்ணா ப்ராப்பரா பண்ணுங்க, இல்லையா எங்களுக்கு பேப்பர் கொடுத்து முறைப்படி நாங்க வந்து கட்டதான் செய்யறோம் அப்படின்னு எங்களுக்கு நீங்க சைன் போட்டு ஒரு பேப்பரை கொடுங்க, நாங்க இப்படியே கலைஞ்சு போயிடுவோம், நீங்க வேலையை பாருங்க, நாங்க லீகலா பாத்துக்கிறோம்.
அவ்வளவுதான் சார். நான் கூட டிஸ்டர்ப் பண்ணவே
ஏன் போட்டுட்டு உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை வேணாம், நீங்க லீகலா கொடுங்க, நாங்க கரெக்டா தான் கட்டுறோம், கோர்ட்டு உத்தரப்படி நாங்க கட்டுறோம், அந்த ஒரு பேப்பர் மட்டும் கொடுங்க.
கட்ட கட்டுமானம் பண்ணி பூரா அந்த இருக்கிற பிடிஓ.
அதிகாரிகளே, போலீஸை வச்சே மிரட்டாதே, போலீஸை வச்சே மிரட்டாதே, பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். காவல்துறையின் அராஜகத்திற்கு, காவல்துறையின் மிரட்டலுக்கு பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். நீதிமன்ற உத்தரவே பாதுகாப்போம், பாதுகாப்போம். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.